அனைவருக்கும் வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கு மூணு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை புரட்டாசி பதினேழு இன்று எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதுன்னு பார்க்கலாம். ஸ்ரீ கிருஷ்ணா தெருக்கூத்து நாடக மன்றம் சபா மங்களம். இன்றைய நாடகம் நடத்தக்கூடிய கதை கர்ணமோட்சம். ஸ்ரீ முத்தாலம்மன் நாடக மன்றம் சந்தவாசல், சந்தவாசல் காலனி வை சந்தவாசல். ஸ்ரீ துர்கா நாடக மன்றம் ஸ்ரீ துர்கா ஸ்ரீ துர்கா நாடக மன்றம் ஆவணிப்பூர் வை திண்டிவனம் டு கோனேரிக்குப்பம். புதிய நாடக மன்றம் ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம் ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம் நடைபெறும் இடம் திருச்சுற்றாம்பாலம் திருச்சுற்றாம்பாலம் கூட்ரோடு வை திண்டிவனம் டு கிளியனூர் திண்டிவனம் டு கிளியனூர் பாண்டி செல்லும் வை சாலை. ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடக சபா. இது வந்து பன்னெண்டு நாள் நாடகம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. கோவளம் கோவளம் வை பாண்டி டு சென்னை ஈசிஆர். அனைவரும் நாடகத்தை கண்டுகளிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நேற்று வந்து யூடியூப் மூலம் யூடியூப் மூலமாக போட்டிருந்தேன். நாடகம் வந்து கலந்து கொண்டு பயிற்சி எடுக்கலாம்னு சொல்லிட்டு நேற்றைய பதிவில் சிறந்த முறையில் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நான் தலை தலை வணங்குகிறேன். இந்த நாடகத்தில் நான் கற்றுக்கணும் ஆசையாக இருக்குது, வந்து நான் எனக்கு ஒன்றும் பயிற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கமெண்ட் பண்ணிடுறீங்க. பெ பெண் வேஷம் பெண் வேஷமும் காளி வேஷம் பபுன் வேஷம் வில்ல வேஷம் எல்லாமே தேவைப்படுகிறது. உடனே பயிற்சி ஆரம்பம் போயிட்டு இருக்குது. மூணு நாளாக வந்து வந்து புக்கிங் செய்யலாம். உங்களுக்கு சிறந்த முறையில் கற்றுத்தர நாடக ஆசிரியர் உள்ளனர். தெள்ளார் எம் முரளி நாடக ஆஃபீஸ் வர.